நானா காமிச்சுக்கிறேன், நீ தான் காமிச்சுக்கிற.
பப்ளிக்கா போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நான் காமிக்கல, நீ தான் காமிச்சுக்கிற.
பாரு எத்தனை பந்தாவா படுத்து கிடக்குறான்னு.
திமிரு. புள்ள புள்ள முன்னாடி சண்டை போடாத.
ஒழுங்கு மரியாதை ஏந்து போயிடு.
Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் அண்ணன் தங்கச்சி.
நாங்கள் தான் உங்கள் அண்ணன் தங்கச்சி. ஸோ இன்றைக்கி வந்து திவ்யாக்கா இல்லாதப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திவ்யாக்காவுக்கு வந்து ஒரு தரமான ப்ராங்க் பண்ண போகிறோம்.
ப்ராங்க் பண்ணி 2 வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு.
2 வாரம் ஆச்சு. சரி புள்ள கொஞ்சம் சூடாக்கி பார்த்துருவோன்னு சொல்லி கீழே வந்து ஐப்ரோ ப்ளக் பண்ணுறதுக்கு போகிறதுக்காக அவளை ரெடியாக சொல்லிட்டு நாங்கள்.
கிளம்ப சொல்லிட்டோம். இன்றைக்கி வேறு நான் வந்து நம்ம காருக்கு நேம் சேஞ்சுக்காக வெளில போயிருந்தேன். போய் காலையில் 11 மணிக்கு போனேன். ஈவினிங் 5 மணி ஆயிடுச்சு நான் வர்றதுக்கு. ஸோ அதை வச்சு தான் கண்டென்ட் வந்து கொண்டு போக போகிறோம்.
ஸோ என்ன கண்டென்ட் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஓகே வாங்க போகலாம்.
ஓகே, வாங்க இப்போது விளாக்குள்ளே போகலாம்.
சரி
காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் ரகசியமாக மேலே வந்து
மொட்டை மாடியில் வந்து இதை பார்த்துக்கோங்க, மொட்டை மாடியில் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம்.
இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து மேடம் வந்து கிளம்பிட்டு இருக்காங்க.
இன்ட்ரோ
எங்கே கிளம்பிட்டு இருக்காங்கன்னா பிளக் பண்ணுறதுக்கு கிளம்புடி, அதான் புருவம் எடுக்கிறதுக்குங்க.
பிளாக் இல்லை ஐப்ரோ பிளாக்
ஆ ஆ புருவம் எடுக்கிறதுக்கு, புருவம் எடுக்கிறதுக்கு கிளம்ப சொல்லியிருக்கேன். கிளம்பிட்டு இருக்கான். இவன் ஆல்ரெடி கிளம்பிட்டான். நாங்கள் நைஸாக அப்படியே மேலே அப்படியே வந்து லைட்டாக அப்படியே இன்ட்ரோ போட்டு கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு ப்ராங்க் பண்ணி பங்கமாக அவளை வெறுப்பேற்றி
இன்ட்ரோ கொடுத்துட்டு நாங்கள் மேலே போய் துணி எடுக்க போகிறோம்னு சொல்லி வந்தோம். குட்டி ப்ராங்க். அது என்ன ஸ்கிரிப்டுன்னு சொல்லி வீடியோவில் போக போக நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. மெயின் கான்செப்ட் என்னென்னா, அண்ணன் வந்து காலையிலேருந்து வீட்டில் இல்லை, நானும் திவ்யாக்கா மட்டும்தான் இருந்தோம். ஸோ அதுதான் ஸ்கிரிப்ட்.
அதோட மினி விலாக் உங்களுக்கு வரும். ஓகேவா? நீங்கள் நம்பலைன்னா அதையும் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி டேட் என்ன? 3ஆம் தேதி. ஓகேவா? 3ஆம் தேதி நான் வெளில போனதுக்கு கண்டிப்பாக வரும் மினி விலாகு. ஓகே, ஸோ வந்து நம்ம ப்ராங்க்குள்ளே போயிடலாமா காய்ஸ்?
ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ டேரெக்டாக நாங்கள் ப்ராங்க்குள்ளே போயிடுவோம். ஏன்னா நாங்கள் ஒளியை வச்சு கேமராலாம் செட் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே போயிடுவோம் கான்செப்ட்குள்ளே. ஸோ போயிடலாம்.
வாங்க போகலாம்.
ம்,
ஃபுல்லாக மூஞ்சி வேறு ரியாக்ஷன் வேறு என்ன அழகில் போக போகுதுன்னு தெரில. கத்த போகிறேன் அது மட்டும் தெரிஞ்சிருச்சு எனக்கு.
ஆமாம்
ஓகேவா? நீயும் ரொம்ப ஓவராக பண்ணி திட்டு வாங்கிக்காத, நானும் ஓவராக பண்ண.
ஆமாம், இப்போலாம் செம கோவமாக இருக்கா வேறு என்னன்னு தெரில. ஓகே, அதை வச்சு கண்டினியூ பண்ணிக்கலாம்.
ஆமாம் சரி ஓகே வாங்க போகலாம்.
கேமரா செட் பண்ணிட்டேன்.
போலாமா?
எங்க
என்னடா பிளக் பண்ண கூட்டு போறேன், நான் தானடா ரெடி ஆகணும்.
டீ கூட தலையை வலிக்குது, தலையை வலிக்குது, டீ கூட. எடுத்தா எடுத்த இடத்துல வை, ரிமோட்டை கொண்டு வை. போ போ.
தலையே வலிக்குதுமா காலில இருந்து அலைஞ்சது.
எதுக்குடா அடிக்கிற? ஒரு பொருளை எடுத்த பொருளை நான் எடுத்த இடத்துல வைக்கலன்னா மட்டும் உனக்கு கோவம் வருமா?
ஆமா வருதான்.
உன் பொண்டாட்டி காலில இருந்து என்ன பண்ணான்னு உனக்கு தெரியாது.
மூடு தேவையில்லாம நீ இப்போ இது பண்ணுவ. என்ன பண்ணுவாங்க தெரியாது, ஏது பண்ணுவாங்க தெரியாது. எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கணும்.
என்ன மட்டும் கேளு எல்லாத்துக்கும்.
அது என்ன ரூம் மாதிரியா இருக்கு? ஆ,
ரூம் மாதிரியா இருக்குன்னா காலையில இருந்து படுத்தே தான் கிடந்தா என்னன்னு கேளு.
படுத்து கிடந்தாலும் உடம்பு சரியாம இருந்திருக்கும், படுத்து கிடந்திருப்பான். ஆ,
இவ கூட ப்ராங்க் பண்ணாலே நான் ஒரு வழி ஆயிடுவேன் கைஸ்.
இல்லை, நான் பேசிடுவேன் கடைசியில் இவகிட்ட ஏற்று வாங்குறது.
தேவையில்லாம பண்ணாத கௌசி. எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கணும்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? ரிமோட்டை என்ன உன் மேலே, என்ன உன் மேலே குறை சொல்லிட்டு இருக்கா?
காலையில இருந்து
அவளுக்கு வேற வேலை வெட்டியில என்ன குறை சொல்லணும், தூக்கம் வராதுமா. உன் தங்கச்சி எப்படி தெரியுமா, தான் பண்ற தப்பு மறைக்கணுன்றதுக்காக என் மேலே பழி தூக்கி போடுவான்.
எனக்கு ஒரு வேலை இல்லை.
உனக்கு வேற வேலை இல்லைதான், என்ன பண்றது?
அந்த துண்டு ஏமா கிடக்கு?
நான் தான் காலையில இருந்து படுத்துக்கிட்டே இருந்தேன் தானே.
எதுமா உன் தங்கச்சியை கேளுமா, அது ஏன் துண்டா?
ஏன் அந்த துண்டு அங்கே கிடக்கு?
நம்ம வீட்டுல அந்த மாதிரி துண்டே கிடையாது.
லைட் ஆ,
ஏன் துண்டு தான், ஏன் துண்டுனா வெள்ளை காய போட்டா கொண்டு வந்து வைக்க கூடாதா?
தண்ணி ஆஃப் பண்ண சொன்னேன். தண்ணி போட்டு விட வேண்டியதானே? ஏன் தண்ணி போட மாட்டியா? தண்ணி எம்டியா தானே இருக்கு.
எது கத்துற நீ?
அவனுக்கு மாரடைப்பு, அதான் கத்திட்டு இருக்கான்.
எனக்கு புரியலையே. எரிச்சு மயிரை கலப்பிக்கிட்டு இருக்க நீ. கத்துனாலே எனக்கு எனக்கு கால்ல இருந்து கோல்டு பிடிச்சி தலை வலிச்சுக்கிட்டு இருக்கு.
தண்ணி டேங்க் எம்டியா இருக்கு.
சும்மா என்னை வெறியேத்தி பார்த்துட்டு இருக்காது சொல்லிட்டேன் நான்.
தண்ணி டேங்க் எம்டியா இருக்குன்னு தாம்மா போட சொன்னேன்.
ஏன் வந்து என்னம்மா பண்ண நீ? என்ன பண்ண சொல்லு? அந்த தண்ணி ஒரு சுவிட்சை கூட உன்னால ஆன் பண்ணி போட முடியாது. சுவிட்ச் ஆன் பண்ணி விடணும், ஃபேனுக்கு சுவிட்ச் போட்டு விடணும், உனக்கு எல்லாம் செட் பண்ணி கொடுத்தா நீ போட்டு ஹாயா படுத்துக்க.
போட்டு கொடு. நீ போட்டு தர வேற யாருக்கா போட்டு தருவா? அவனுக்கு யார் இருக்கா போட்டு தர்றதுக்கு?
நீ என்ன புடுங்குறியா தங்கச்சியா?
நான் வந்து சும்மா, நான் எனக்கும் நீ தான் வேலை செஞ்சு தரணும்.
மயிரை புடுங்குறியா? ஆமா, நீ சும்மா எல்லாருக்கும் நான் தான் வேலை செய்யணும். ஆனா எனக்கு யாரும் வேலை செய்ய மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து கீழே இருந்து எல்லாமே எடுத்து போட்டு அடிக்குது.
காலையில இருந்து சோறு போட்டு குடுன்றேன், சோறே செய்ய மாட்டேன்னு படுத்து கிடக்குறாடா.
ஏன் திவ்யா, ஒரு தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கா, நீ என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
உன் தங்கச்சி வீட்டுக்கு வந்தா நீ செய்ய, நான் ஏன் செய்யணும்? என்ன மயிருக்கு நான் செய்யணும்?
இப்படிதான் கேக்குறா. எனக்கு பசிக்குது சாப்பாடு கொஞ்சம் போட்டு குடுன்னு சொன்னாலே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறா.
ஏன் கை கால் இல்ல? கை கால் இல்லையா? பொம்பளை புள்ள தானே. என்னை இப்படியா வளர்த்தாங்க எங்க வீட்டுல?
கை கால் இல்லையானா அப்புறம்
ஆ, அவ வீடு தானே இது. சொல்லு, நான் கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லு.
சோறே செய்யலடா.
இந்த மாதிரி உம்மா குசுமா மாதிரி உட்காந்து என்ன கேள்வி மயிறு என்ன கேட்டுட்டு இருக்காத.
பொய் புழுன்னு அப்படி இப்ப நான் தான் வந்து தின்னல சோறு, சோறே செய்யலைன்னு எதுக்கு போய் போற?
அது இப்ப நீ வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி செஞ்சா, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தா கேளு.
அரை குண்டா குழம்பு செஞ்சு அரை குண்டா குழம்பு நானே தின்னுட்டேனா?
எங்க
சொல்லு. சோறே செய்யல, சோறே செய்யல. எங்க அம்மாக்கு அப்பளம் வறுத்து என்ன இது? இது சோறு இல்லாம என்ன எங்க ஆயா விட்டு இதுவா?
என்ன கௌசி இதெல்லாம் சோறு?
நீ எத்தனை மணிக்கு வந்த? நீ எத்தனை மணிக்கு வந்த?
சரி, காலையில இருந்து எதுக்கு படுத்தே கிடந்தான்னு கேளு.
நீ எத்தனை மணிக்கு வந்த?
5 5 6 இருந்துச்சு.
5 மணிக்கு வந்தப்போ சோறு இருந்துச்சா இல்லையா? அப்ப நீ வரப்ப சோறு எவ்வளவு இருந்துச்சு?
ஆமா, அரை சட்டி சோறை காணோம்.
சோறே குடுக்கல அப்படின்னா
அரை சட்டி சோறு நானா தின்னேன்?
புரியல எனக்கு.
அரை சட்டி சோறு காணும்னு சொல்றா உன் புருஷன்.
தின்னு. ஆமா, முக்கா சட்டி வச்ச குழம்பு, கால் சட்டி நீ தானே தின்ன.
முக்கால் சட்டி எடுத்து இப்படி நானே இப்படி குடிச்சிட்டு இருந்தேனா?
ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி தின்னான். இத்தனைக்கு சோறு இவளுக்காக சோறு கடகடன்னு செய்யணுமே.
திங்கிறதெல்லாம் சொல்லி காட்டுவீங்களா?
எந்திரிச்ச உடனே பசிக்குதே பசிக்குதே பசிக்குதேன்னா
திங்கிறதெல்லாம் சொல்லி காட்டுவீங்களா குடும்பமா உட்காந்து?
ஏய், நீ என்ன சொன்ன? சோறே போடலன்னு சொன்னதுக்கு அவ பதில் சொல்றா. சொல்லி எல்லாம் காமிக்கல.
அப்படியே குக்கர் எடுத்து மண்டையிலே அடிச்சிருவேன். சோறு போட சொல்லி காமிக்கிற புத்தி எனக்கு கிடையாது. காலையில இருந்து சோறே போடல சொல்ற பத்தி அதுக்காக நான் சொல்றேன்.
எதுக்கு ரூம் எவ்வளவு கேவலமா கிடக்கு.
ரூம் ஏன் இவ்வளவு கேவலமா இருக்கு? இங்க வா திவ்யா, என்னதான் புடுங்குற நீ வீட்டுல? பொம்பளையா என்ன புடுங்குற?
ரூம்ல யார் துணி இருக்குது?
ஏய் இரு.
ஏன்பா அம்மா ஏன் வாங்கி நானும் காலையில இருந்து உடம்பு உள்ள அமைதியா இருக்கணும்னு பார்த்தேன்.
சரி,
ரூம் வரும் வா, யார் இருக்குன்னு பார்க்கலாம் வா, யார் துணி இருக்குன்னு பார்க்கலாம் வா.
என்ன நெஞ்சு திமிரு உனக்கு? என்ன நெஞ்சு திமிரு?
நெஞ்சு திமுரு இல்ல, குஞ்சு திமுரும் இல்ல. உனக்கு தான் இப்ப எடுத்து போட்டு நடிக்குது. அவ என்னமோ பல்ல போட்டு வந்து பிளக் பண்ணலாம் தானே ரெடியா சொன்னாங்க. என்ன மைத்துக்கு ஹெல்ப் நீங்க
பிளக் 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 பிளக்.
பத்தாலே எத்தனை நீ யாரே தெரியாது.
சோறு போட்டு கூட எனக்கு எந்திரிச்சு படுக்காத.
நான் சோறே போட மாட்டேன், போடலன்னே வச்சுக்கோ.
நான் யாருன்னே தெரியாதாம்மா,
முடியாது.
திவ்யா, அப்படிலாம் பேசக்கூடாது.
கேட்டுக்கோ.
சாப்பாடு விஷயத்துல அப்படி யாருமே பேசக்கூடாது, எனக்கு பிடிக்காது. சாப்பாடு விஷயத்தை மட்டும் பண்ணாத.
உனக்கு தான் தங்கச்சி இஷ்டமா இருந்தா நீ போட்டுக்கோ.
தங்கச்சி தங்கச்சி இல்ல லொட்டு லொசுக்கு அதெல்லாம் அடுத்தது. சாப்பாடு ஒருத்தவங்க வாயை திறந்து பசிக்குதுன்னு கேட்டாங்கன்னா சோத்தை போட்டு கொடு.
என்னால போட முடியாதுப்பா, முடியாது.
ஓ
என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
பண்ணுங்க நல்லா.
முடியாதாண்டி நீ போட்டு தின்னு. முடியாதாண்டி போய் போட்டு தின்னு. நீ என்ன பொம்பளை பிள்ளையோ எனக்கு தெரியல. இவகிட்டலாம் என்ன அவமானம் பண்ண எனக்கு தலையெழுத்தா பாப்பா? நம்ம அம்மா அப்பா நம்மளை அப்படிதான் வளர்த்தாங்களா?
பொண்டாட்டி தானே தெரியுதுல்ல, நம்மள அப்படி வளர்க்கலான்னு தெரியுதுல்ல. நட கிளம்பலாம், நட.
இவங்க நட வந்து
தீய வச்சுட்டு நட. தீய குடிச்சு நின்னுட்டு இருக்க, வெக்கம் இல்ல.
இதை குடிச்சிட்டு வந்துடுற போவோம்.
நீ குடிச்சோடனே நேரா கக்கூஸ்குள்ள ஓடுவ.
குடிச்சிட்டு போறேன். திமிரு
ஐயோ, ஆனா இத்தனை திமிரு ஆகாது சாமி.
உள்ள வளர்த்துருக்காங்க ஒரு நம்மளை சொல், உன்னைய சொல்லணும்.
என்ன உனக்கு பேன் கிடைக்குதா?
என்னன்னு தெரியல, தலையா இருக்குது.
எப்படி படுத்துட்டு இருக்கா அவர், கால் மேல கால் போட்டுக்கிட்டு.
திமிரு மதம்
நான் உக்காந்துட்டு இருக்கேன், நீ உக்காந்துட்டு இருக்கேன்னு ஒரு இதுவே இல்லை.
மரியாதை இல்லை. ஏய் இங்கிரு, எங்க குடும்பத்தை நினைச்சா உனக்கு நான் அவ்வளவு மட்டமாவா இருக்கு? காலக்குள்ள இருக்குல்ல, இறக்கல கால இறக்கல.
ரெண்டு இடத்து பட்டு பட்டுன்னு குடுப்பியா? என்னடா ஒத்தனை கொடுத்துட்டு இருக்க?
நீ ஒண்ணு வந்துருவ. இப்ப நான் உங்க அம்மாவை அடிக்கவே இல்லை. உங்க அம்மா பண்ற திமிருத்தனம்லாம் உனக்கு தெரியாது.
ஏய் மூடிட்டு போ.
அமைதியா இருக்குது, வெறியாயிருவேன்.
அப்படியே அம்மா மாதிரியே இருக்குது புள்ள.
நீ போ அங்கிட்டு. எங்க அம்மா மாதிரியே நீ. சரி
காலை இறக்க சொல்றா, எனக்கு டென்ஷனா வருது.
திவ்யா காலா இருக்கு திவ்யா, அவளுக்கு பிடிக்கலங்கிறாள்ல திவ்யா.
ஏய் வெளில போங்க ரெண்டு பேரும். சீனு
அதெல்லாம் தேவையா நம்ம குடும்பத்துக்கு?
ஏன் போங்க?
அமைதியா இரு. காலு தானே தெரியாம போட்டு அமைதியா இரு நீனு.
என்ன உன் மேல போட்டனா உன் தங்கச்சி மேல போட்டனா? கால் போட்டா எடுக்கிறா எறிறான்.
ஓ எங்க மேல வேற போடுவீங்களோ?
ஓ எங்க மேல வேற போடுவியா?
இப்படியே பேசினா கால் மட்டும் இல்ல எல்லாமே போடுவேன் நான். வாய மூணு அமைதியா இருந்திருக்க கௌசி. நீ காலைல இருந்து அப்படியே ஒழுங்கா இருந்த மாதிரி நீ பேசாத
ஓ என்ன
ஒழுங்காதான் இருந்தேன், உக்காந்த
சொல்லிட்டேன் நானு.
ஒழுங்க பத்திலாம் பேசக்கூடாது திவ்யா,
இடத்த விட்டு நகராம அமைதியா படுத்துட்டு இருந்தேன்.
என்னது வேற என்னத்த பேசணும்?
ஒழுங்க பத்திலாம் பேசக்கூடாது, புரியுதா? என்ன என்ன அவ என்ன பேசுனா?
அப்ப ஏன் ஒழுங்கு பத்தி அவ பேசக்கூடாது, சோறு போடல சொல்லக்கூடாது.
அவ தப்பா தப்பா என்ன பேசுனா? சாப்பாடு தானே கேட்டா.
நான் இப்ப என்ன தப்பா உன் அம்மா என்ன உனக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற? நானும் பார்த்து நிக்கிறேன். ஓகே அவளோட சேர்ந்து நக்கு புடிச்சு புடுங்குடா அவளை, வாயில புடிச்சு புடுங்கு புடுங்கு. அவதான்
திருப்பி கொலசாமி அப்படிதான் ஒரு நக்கு நக்கிருச்சு லிப்ஸ்டிக்.
நீ சண்டைக்கு போறாத, நீ சண்டைக்கு போகாத யார்ட்டையும்.
நானும் பார்த்துருவோம் சும்மா வெறியா தின்னு
நம்ம ஆண்கள் அமைதியா இருக்கும்.
ஏதோன்னு கேட்டோம்னா இப்படி கத்தி கத்தி ஊற உன்னை அடக்கிறா. நல்லா உக்காரு சரியா?
இதெல்லாம் எனக்கு தேவையா திவ்யா? அவ என்ன சொல்றா பாரு, சின்சாக் போடுறேங்கிறா.
போடு.
போடுறது வெளியில தெரியக்கூடாதுன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
நானா காமிச்சிக்கிறேன், நீ தான் காமிச்சிக்கிற.
பப்ளிக்கா போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நான் காமிக்கல, நீ தான் காமிச்சிக்கிற.
பப்ளிக்கா எதுக்கு போடுற?
இது பப்ளிக்கே இல்லை, இது என் வீடு. நாலு சவுத்துக்குள்ள நான் போடுறேன், சீன் போடுவேன், எல்லாமே போடுவேன்.
அவன் முன்னாடி.
உனக்கு என்ன?
சரி போடு.
நல்லா நக்கலா பேசுறது எப்படின்னு இவகிட்ட தான் கத்துக்கணும். சாமி
அவன் என்ன அடிக்க வர்றா கௌசி, அமைதியா இரு, பயமா இருக்கு எனக்கு.
பயமா இருக்கா? சீ தூ கருமா.
நான் சத்தியம் வாங்கினதே முத முத நான் உன் லவ் அக்செப்ட் பண்ணணும்னா அடிக்க கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டு தான் அவன் லவ் அக்செப்ட் பண்ணேன். ஆனா இப்ப எல்லாமே தலையில இருக்கு.
எல்லாம் அப்படிதான், ஓகே பண்ற வரைக்கும் தான்.
அதான் லவ் ஓகே பண்ற வரைக்கும் தான்.
நீ மட்டும் அப்படியே ஒழுங்கு, நீ மட்டும் அப்படியே ஒழுங்கு, நீ மட்டும் அப்படியே ஒழுங்கு. லவ் ஓகே பண்றதுக்கு முன்னாடி நீ பண்ண அதெல்லாம் நான் சொன்னேன்னா அசிங்கம் உனக்கு.
எதுக்கு
அதோட வாயை மூணு அமைதியா இருந்துரு.
லவ் ஓகே பண்ணுவாரு நீங்க?
இந்த லவ் விஷயத்தை இழுக்கவே கூடாது. நான் இழுத்தேன்னா தெருவுல நீ தேர் எடுத்து தெருவுல விட்டுரும். சுத்து வாய் மூணு அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன் நான்.
சுத்த மூடு. லியோ இருக்கானு பாக்குறேன்.
இல்லைன்னா புடுங்குவிய.
வாப்பா வா. நம்ம
நீ ஒரு ஆளுன்னு சொல்லி உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரி என் செருப்படுத்து நானே அடிச்சுக்கணும்.
நானும் லியோ இந்த வீட்டுல ஒரு பாவப்பட்ட ஜென்ம கௌசி. ஏதோ நீ வந்ததுனால கொஞ்சம் ஜாலியா அப்படியே ஊரை சுத்திக்கிட்டு ஜாலியா கிடக்கும்.
பாரு எத்தனை பந்தாவா படுத்து கிடக்குறான்னு.
திமிரு காலை இடு மொத இரு. காலை புள்ள புள்ள முன்னாடி சண்டை போடாத.
ஒழுங்கு மரியாதை ஏந்து போயிடு. அடிச்சு பல்லவெல்லாம் உடச்சிருவேன் நான் சொல்லிட்டேன் நானு.
புள்ள அப்படியே கத்துக்குவான். புள்ள முன்னாடி சண்டை போடாத, புள்ள அப்படியே கத்துக்குவான்னு சொல்லியிருக்கேன் நான் பழைய வாட்டி.
என் பேச்சுக்கு வராத நீ.
சத்தியமா நீ சண்டை போறமே தெரியலடா. உட்காந்து பல்ல இழுத்துட்டு என்னையும் சேர்த்து இழுக்க வச்சுட்டு இருக்க.
புள்ள இதெல்லாம் கேட்கக்கூடாது, புரியுதா?
நானும் தான் புள்ள சரணத்தை.
என்ன பண்றது, நானே ஒரு பாவப்பட்ட ஜென்மம். அங்க என்ன தொற தொற தொறன்னு சவுண்டு கேக்குது, என்னது? ஏய் தண்ணியா? தண்ணி போச்சு.
உன் பையன் மூத்திரம் போறான், போய் குடி.
போய் ரூம கிளீன் பண்ண சொல்லுடா.
ரூம் போய் க்ளீன் பண்ணு போ. உனக்கு பிளக்கு வேற பண்ணுவாங்க, பிளக்கு நீ பண்ற இதுக்கு பிளக்கு வேற பண்ணுவாங்க.
முடியாது, பண்ணாத, நான் பண்ணிக்கிறேன், மூடிட்டு போ. நீ ஏன் பண்ணும்?
இதுரே திமுருத்தனமா பேசிட்டு இருக்காங்க. இங்க இரு, இங்க இரு, இங்க இரு.
நானே பண்ணிக்கிறேன். என்ன இங்க பாரு, என்ன
வெளியில குப்பை வச்சு 2 நாள் ஆச்சு.
திமுறா பேசாத.
இங்க பாரு.
அந்த பிள்ளை என்ன நான் வந்து சும்மா விளையாட்டு தான் பேச நினைச்சேன். என்ன கேக்குது அந்த பிள்ளை?
சரி, என்ன கேக்குது?
சாப்பாடு போடல அப்படின்னு தான் சொல்லுது.
சரி, ஏன் சொல்லுவா?
கேட்கும் போது சாப்பாடு போட்டு கொடுக்க வேண்டியதானே?
ஏன் சொல்லுவா?
என்ன வேலை பாக்குற, என்ன வேலை பாக்குற?
ஏன் சொல்லுவான்னு நான் அவ வந்ததுல இருந்து நான் சோறே போடுறது இல்லையா?
ஐயோ
சொல்லு, சோறு போடுறேனா இல்லையா?
ஏன் முன்னாடியே என் அண்ணனை அடிப்பேன்?
உனக்கும் சேர்த்து வைப்பா கௌசி.
அவனே என்ன அவனை அடிக்கிற?
நானும் பாத்துக்கிறேன், பொறுமையா இருக்கேன்.
நான் சிரிச்சிட்டு இருக்கிறதுனால என்னை பார்த்தா இழுச்சாயா தெரியுதா?
என்ன இழுச்சவாயா இருக்கேன்? என்ன பண்ற? எரிச்சல் மயிர கலப்பி நிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
சிரிச்சிட்டு இருக்கிறதுனால என்னை பார்த்தா மென்டலா தெரியுதா?
அடி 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 அடி.
ஏய் ரெண்டு அடி குடுறா. சும்மா
நானும் பாத்துக்கிறேன், அவளும் சொல்லுகிறேன், நீ ஒத்து ஊத்தி நிக்கிறீங்க. நாங்க ரெண்டு பேரும் வித்தி ஏன்ட்ட காமிச்சு நிக்கிறீங்களா?
பார்த்தா வச்சுக்க என்ன அப்படியே அடிக்க போறேன்.
போடு போடுறா பாக்கலாம், போடு போடு.
எதுக்குடா கைய மட்டும் ஓங்கிட்டு இருக்க?
அடி அடி.
வலிக்குது.
கைய உடச்சியா எங்க அண்ணன் கையா? ஐயோயோ கை போச்சாடா, கை போச்சா? ஒத்த கையா உனக்கு இன்னிலிருந்து? நட ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் நட.
இது எது எங்க ரெண்டு பேரும் அடிச்சு கொல்ற, இப்படி அசிங்கப்படுத்தி அடிச்சு கொல்ற எங்க ரெண்டு பேர்த்தையும். நாங்க ரெண்டு பேரும் இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
என்ன சோறு போடாமலே கொல்றா.
குடிக்கல குடிக்கல குடிக்கல,
இங்க பாரு, என்ன சோறு போடாமலே கொல்றா. ஒன்னு அடிச்சு அடிச்சு கொல்றா.
வா போலாம், வா போவோம்.
கிளம்புங்க. குடிக்கல, கிளம்புங்க, தயவுசெய்து கிளம்புங்க.
போறோம் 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 போறோம்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு
கத்தி கத்தி ஊரை ஏமாத்திட்டு இருக்கியா?
கிளம்பு கிளம்புன்ட்ட. கௌசி, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுனா அவனுக்கு அடுத்த அடி உனக்கு அழுத்து.
கிளம்பு. இங்க பாரு, கிளம்பு.
நான் சொல்லிட்டேன், நான் இந்த பாரபட்சமே பார்க்க மாட்டேன். இந்த சீனெல்லாம் உங்க அண்ணன் கிட்ட வச்சுக்கோ, என் கிட்ட காமிக்காத, புரியுதா? இஷ்டம் கிளம்பி போ.
ஏய் என்கிட்ட வார்த்தை பேசணும்னு சொல்றா.
நானும் பார்த்து பார்த்து நிக்கிறேன். என்ன உனக்கு? என்ன உனக்குன்ற?
எதுக்கு ஏன் முன்னாடி எங்க அண்ணனை அடிக்கிற?
என்ன உனக்குன்ற?
இது ஒரு சொர்ண கேட்ட ஜென்மம்.
இந்த கையில தான்
தூ கருமம். உன் பொண்டாட்டிக்கிட்ட அடி.
அப்பாப்பா அவதான் அடிக்கிறான், நீனு சேர்ந்து கடிக்கிற என்னைய.
என்ன அடிச்சு அடிச்சு ஊரை ஏமாத்திட்டு இருக்க? ஆ? அவனுக்கு கேட்க கால் இல்லைன்னு நினைச்சு அடிச்சிட்டு இருக்கியாக்கா?
வாப்பா வா.
முடிஞ்சா கேளு.
எதுக்கு நீ அவன் மேல கை வைக்கிற?
நான் வைப்ப உனக்கு என்ன? உனக்கு எங்க குறையுது?
அவன் என் அண்ணன், அவன் ஏன் முன்னாடி எதுக்கு அவனை அடிக்கிற?
வச்சுக்கோ. யாரு வேணாண்ணா நான் அடிப்பேன்.
எதுக்கு அடிக்கிற?
நீ என்ன புடுங்குவ?
டேய் நட கிளம்பலாம், கிளம்பலாம் நட.
நீ என்ன புடுங்குவ? புடுங்க முடிஞ்சது புடுங்கிக்கோ.
ஏய் கிளம்பலாம் நட.
இவனுக்கு அடிக்கிறான் பாரு சேர்ந்து.
அது அப்படித்தான் இருக்கும். அப்புறம் எப்படி இருக்கும்? அம்மாக்கு இதாக தான் இருக்கும். பின்ன அது மட்டும் என்ன ஒழுக்கமாவா இருக்கும்?
புள்ள வளர்த்துருக்க அவனே இப்படி ராட்சசனா வளர்த்துருக்க பாரு. நீ அடிச்சா அவனே சேர்ந்து அடிக்கிறான்.
சைக்கோ சைக்கோ ஒரு சைக்கோ இன்னொரு சைக்கோ கிரியேட் பண்ணி வச்சிருக்கு.
கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அதான். சே சே போடாங்கிட்டு போடா போடா.
எங்க இருந்து நான் புடிச்ச? டேய் டேய் உன்னைத்தா எங்க இருந்து புடிச்ச?
இந்த இதுதான் பல்லாவரம் பஸ் ஸ்டாண்ட்ல, பல்லாவரம் பஸ் ஸ்டாண்ட்ல ஷூட்டிங் போலான்னு நான் ஒரு ஷோ போனா அது ஒரு ஷோ வந்துச்சு. ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆனிச்சு. அங்க ஃப்ரெண்டானது. அதோட ஃப்ரெண்டோட ஹாய் பாய்ன்ட்டு வந்திருக்கணும். நான் ஹாய் பாய் தாண்டி let meet யூன்னு வந்துச்சு.
வாங்குறியா நல்லா?
சத்தியம் வாங்கிட்டு தான் லவ்வுக்கே ஓகே சொன்ன கௌசி. எல்லாமே வந்து பொய், ஃப்ராடு, பித்தலாட்டம். லவ் ஓகே பண்ற வரைக்கும் தான் எல்லாமே வந்து மானே தேனே பொன்மானே உனது காதலில் விழுந்தேன். அப்புறம் வந்து காதலினும் தேர்வெழுதி என்னென்னமோ பண்ணுவாங்க. அப்ப
காதலெனும் தேர்வெழுதி
தேர்வெழுதி காத்திருந்த திவ்யா குட்டி தான் அப்படின்னு வருவாங்க. அப்புறம்
திவ்யா குட்டியா இவ?
அதுவும் அப்பெல்லாம்
ஏய் திவ்யா குட்டியா?
திவ்யா வந்து இது திவ்யா
லம்பாடி பொம்பளடா.
ராட்சசி, லம்பாடி, நன்னாரி, நாதாரி, லம்பாடி, மட்டமான லம்பாடி, லம்பாடி பொம்பளை.
எப்படி தெனாவட்டா படுத்துட்டு இருக்குது பாரு.
முகரக்கட்டைய பாரு, நல்லா முகரக்கட்டைய பாரு, அப்படியே எரியுது. நீ இப்படி படுத்து கிடக்க கிடக்க. ஏய் தெரியல, ஏய் சரி இங்க வா. ஏய் அப்படி சொல்லாத என் பொண்டாட்டிய. இங்க வா திவ்யா, இங்க வா.
போ உடனே போ.
தொடாத கையெடு.
சரி இங்க வா. என்ன கேக்குது அந்த பிள்ளை?
என்னன்னு சொல்லு.
நான் பாசமா கேட்கிறேன், பாசமா கேட்போம். இது அமைதியா.
கேளு, பாசமாக கேளு, மோசமாக கேளு, கேளு.
செல்லக்குட்டி, தங்கம் தங்கம் தங்கம்
காது கேட்கணும்,
தலங்கம்மா
தங்கம் செல்லம் செல்லக்குட்டி.
காது கேட்கும்னு, காது கேட்கும்னு, காது கேட்கும், காது கேட்கும், காது கேட்கும் சொல்லு.
உடனே சிரிக்குது பாரு, வெக்கம் கெட்டது, வெக்கம் கெட்டு சிரிக்குது.
ஏய் அவன் என்னடி கேட்கிறான்?
அவன் தங்கம்
சோறு தானடி போட சொன்ன, எதுக்குடி இப்படி வம்படியா நிக்கிற?
யார், நானா நீயா?
நீ எங்க கச்சா அவ கச்சா, முதல்ல அந்த பக்கம் போ. இது எவ்வளவு பிராடு பாரு, இது ஒரு பிராடு வேலை பாக்குது.
வந்து எங்க
அவ கச்சா இங்க கச்சான்னு தெரியல, அடிக்க வரப்ப என்னையும் சேர்ந்து கடிக்குது. தர்றா
இப்ப நீ என்ன சமாதானம் பேசிட்டு இருக்கியா? அப்ப காலையில இருந்து நான் பட்னி கிடந்ததுக்கு என்ன பண்றது?
ஏன் திவ்யா பட்டினி கிடக்க வச்சவள? அரை சட்டி சோறை காண ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். ஆனா ஏன் அந்த பிள்ளை சோறு கேட்டப்போ இல்லைன்ட்ட? அது தப்பு இல்லை. இப்ப கூட என் முன்னாடி கேட்டு அரை மணி நேரம் ஆகுது,
நான் இன்னும் நகரல.
சரி, என்ன பண்ணும்?
இன்னும் சோறு போடல.
நான் ஏன் போடணும்? கை கால் இல்லை? உன் தங்கச்சி பொம்பளை நான் மட்டுமா பொம்பளை?
இல்ல இப்படி ஆயிடுச்சு அவளுக்கு.
அவ பொம்பளை இல்ல, அவ வந்து குழந்தை.
அது உனக்கு, எனக்கு கிடையாது. உன் தங்கச்சி உனக்கு தான் குழந்தை, எனக்கெல்லாம் கிடையாதுப்பா.
உனக்கும் குழந்தை தான். அண்ணி வந்து அம்மா மாதிரி.
அதெல்லாம் பழைய காலத்து டைலாக்கு, இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
நான் என்ன ஆப்பு வச்சேன் உனக்கு?
கேளு, அவ என்ன ஆப்போச்சாட்டு இப்ப என்ன சோத்து பிரச்சனை, சோத்து
சொல்லு.
ஏய் ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு
பிரச்சனையா இருக்கு.
வைக்கிறாரு.
நிமிஷம் இரு.
சோறு போடுறது இல்லை எனக்கு. அம்மா, நான் எங்க அவன் சோறு பண்ணாம விட்டுருக்கிறேன்? தனியா ஒப்பச்சு கேட்டு நான் ஆடுறியா?
இப்படி இப்படி வரலாம் அவட. இது என்னது இது?
ஆடே. என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். நம்ம வீட்டுக்கு வந்தவங்க யாரா இருந்தாலும் சோறு போடாம அனுப்ப மாட்டேன்னு நல்லாவே தெரியும். நான் உங்களுக்கு
அப்புறம் ஏன் காலையில நீ சோறு போடல?
அவளை வாயை மூட சொல்றேன், இல்லைன்னா இப்ப சத்தியமா அடி வாங்க என்கிட்ட. வாயை மூட சொல்றேன், என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். எரிச்சல கலப்புறா என்ன?
நகம் நகம் கண்ணில் பட்டுரும், நகம் கண்ணு.
இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
ஏய் கிளம்பு நீ முதல்ல. என்ன உங்க அண்ணனை கூப்பிட்டு கிளம்பு, கிளம்பு, உங்க அண்ணனை
நாங்களாம் பயப்பட மாட்டோம், பயப்பட மாட்டோம்.
ஏய் பையன், ஏய்
கூப்பிட்டு கிளம்பு. என்னால சோறு போட முடியாது. இஷ்டம்னா இரு, வேணா ஆக்கி தின்னு.
இல்லைன்னா கிளம்பி சும்மா.
மொத்த நான் ஏன்டி கிளம்பணும்?
இல்லைன்னா நீ அதுதானே சொல்லுவ, அதுதானே சொல்லுவ நீ.
நான் ஏன் கிளம்பணும்? நான் ஏன் கிளம்பணும்? நீ கிளம்பு, நீ கிளம்பு. நான் அப்படிதான் சொல்லுவேன்.
வா கௌசி, வா போ,
கிளம்பு, கிளம்பு, உங்க அண்ணனை கூப்பிட்டு
நீ
வா போ.
கிளம்பு.
நல்லா உட்காந்துக்கோ. இப்படி இப்படி உட்காரு,
நான் வாடகை கொடுக்குறேன், என் வீட்டுல நான் தான் கொடுக்குறேன்.
இப்படி உட்காரு.
நான் உட்காருவேன். இப்படி வேணா இப்படி உட்காருவேன், இப்படி உட்காருவேன், இல்லை இப்படி கூட உட்காருவேன்.
எதுக்கு
உன் இதுக்கு என்ன, உன் இதுக்கு என்னன்ற?
அதுக்கு அவன் மண்டை மேல வைக்கிற.
நான் எப்படி வேணா உட்காருவேன்.
எனக்கு வலிக்குது.
வலிக்குதுன்னா போ டாக்டர் கிட்ட
தெரியுதா? இப்படிதான் வாழ்றேன், இப்படிதான் வாழ்றேன், இப்படிதான் வாழ்றேன், இப்படிதான் வாழ்றேன், இப்படி ஒரு வாழ்க்கை.
கொடுக்குறேன். நல்லா சோறு போடல, என்னை வந்து கவனிக்க மாட்றா.
சோறு போடலே.
இந்த அம்மாவுக்கு வந்து ஆரத்தி எடுத்து வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு சோறு எடுத்துன்னு வந்து தட்டுல வைக்கணும். பெட்ல வச்சு இன்னொருத்த மணி சாப்பிட
நீ கொடுத்ததே இல்லையா? அந்த மாதிரி கொடுத்ததே இல்லையா?
செய்ய வந்துருச்சா? வந்துச்சா வாயில? நான் கொடுத்துருக்கனா? கொடுத்துருக்கனா இல்லையா? வந்துச்சா வாயில? நான் கொடுத்துருக்கனே.
இன்னைக்கு ஏன் கொடுக்கல? இன்னைக்கு ஏன் கொடுக்கல? அதான் மேட்ரு.
எப்படி ஒரு ஒரு நாள் ஊட்டி விடுறதுக்கு நான் என்ன ஏன் ஊட்டி விடணும்?
அவ குழந்தை,
விடுவான்
நான் ஏன் ஊட்டி விடணும்?
தங்கச்சி, குழந்தை.
மயிறு அதெல்லாம் உனக்கு, எனக்கு இல்ல.
இங்க வா. ஏன்
என்கிட்ட ஊட்டி விடணுமா நொட்டணுமா எல்லாம் பண்ணுவேன் நானு. கட்சியில இப்படி வந்து எனக்கு கேள்வி கேட்பு ரெண்டு பேரும் உட்காந்துன்னு நான் வந்து உங்களுக்கு பதில் முட்டா சொல்லிட்டு இருக்கணும்.
சத்தமா பேசாத, சுத்தமா.
பதில் முட்டா.
ஏய் சத்தமா பேசாத, சுத்தமா பிடிக்காது, மொத்தமா தூக்கிடுவேன்.
ஏய்
ஏய் முடிஞ்சா தூக்கு, முடிஞ்சா தூக்கு.
ஏய் கெட்ட வார்த்தையா தப்பா பேசுறா. பதில் முட்டா சொல்லணும். நல்லா கேம் விளையாடு.
ஹலோ, இது ரொம்ப நேரம் போகுதுடி, முடிச்சுக்கலாமா? ஏய் எக்ஸ்ரா இங்க வா.
அது என்ன
ஏய் அந்த போயிடு, அடி வெளுத்துருவேன் நானு.
ஆடியன் தங்கமா இல்ல.
ஓடி போயிடு கௌசி, அடி வாங்காத என்கிட்ட சொல்லிட்டேன் நான் கண்டிப்பா
இவன் போட்ட ஆக்சன் தான்.
ஏய் எனக்கு எப்பவுமே ஊட்டி விட, நீ தான் ஊட்டி விட மாட்டே.
அடிச்சிருவேன் நானு.
நானும் தானே ஊட்டிருக்கேன், வீடியோவே இருக்கு, என்கிட்ட ப்ரூஃப், என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு.
ஓ அதுக்கு தான் அன்னைக்கு உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தியா?
ஏய், எனக்கு டெய்லி நீ கவனிக்கிறத விட என்ன பாத்துக்கிறதே திவ்யாக்கா தான்.
Prank
prank, just prank அப்படின்னு சொல்லு. வந்துரு வந்துரு.
இதெல்லாம் ஒரு பிராங்காடா?
இரிட்டேட்டிங் prank. ஆமா, இதுக்கு பேர்
இல்லை, இதெல்லாம் ஒரு பிராங்கா?
அங்க பாரு, ஃபேனுக்கு பின்னாடி கேமரா
இரிட்டேட்டிங்.
இல்லை, நான் இதெல்லாம் இந்த
பாரு. ஃபேனுக்கு பின்னாடி கேமரா.
ஃபேனுக்கு பின்னாடி
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இதெல்லாம் ஒரு பிராங்கா? சோறு போடல, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சோறு போடலன்னு சொல்லி யாராவது பிராங்க் பண்ணுவாங்களா? நான் கேட்குறேன்.
சோறு போடல.
இப்போ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணீங்கன்னா அப்போ நீங்கள் கௌசிக் சோறே போடுறது ஆல்ரெடி உன்னை கழுவி கழுவி ஊத்துறானுங்க. எல்லாத்தையும் திங்கிற திவ்யாவுக்கு கொடுக்கவே மாட்டேன். இந்த மாதிரி பண்ணால் எனக்கு எரிச்சல் ஆகும், பளிச்சுன்னு வச்சுருவாங்க.
அது சோறு பிராங்க் இல்ல, இரிட்டேட்டிங் prank.
Irritating prank.
இது இரிட்டேட்டிங் பிராங்க் கிடையாது எனக்கு.
சோத்து பிராங்கா?
ஆமா, சோத்து பிராங்க் தான். ஒரு சோறு போடலன்னு காலைல சோறு போடலன்னு கம்ப்ளைண்ட் பண்றாளாம்.
இல்லடா, காலையில இருந்து டேய் ரெண்டு வேளை சாப்பிட்டேன்.
வீடு நீட்டா இல்ல,
அது ரெண்டு வேளை சாப்பிடல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ரெண்டாவது வேளை சாப்பிட்டேன்.
வீடு நீட்டா இல்லை. இல்லை, வீடு நீட்டா இல்லையா? என்ன வீடு நீட்டா இல்லைன்னு சொல்லு.
சும்மா அப்படியே அடிச்சு
இல்லை
வீடு
விட்டோம்.
சொல்லு.
சூப்பரா இருக்கு. நான் சும்மாக்கா, சும்மா சும்மாடி.
ம்,
எனக்கு டெய்லி ஊட்டி விடுறதே திவ்யாக்கா தான். அங்க பாரு கேமரா
காய்ஸ், இந்த பிராங்க் வந்து எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து பிராங்க் பண்ணவங்களை வந்து ரிவ்யூ கேட்டுடலாம்.
தெரியுதா இல்லையா? கேமரா அந்த இடத்துல இதோ
ஃபேனுக்கு பின்னாடி பாரு, fan fan fan, table fan, ceiling fan, ceiling fan தான் டேபிள்.
போயிரு போய் பாடுறா. இதான் சாக்கணும் என்னை வீட்டை விட்டு கிளம்ப சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த அப்படி இப்படி முடிச்சிரு. எப்படி இருந்துச்சு?
கிளம்புங்க கிளம்புங்க ரெண்டு பேரும் தயவுசெய்து வீட்டு விட்டு கிளம்புங்க கிளம்புங்க
என்கிட்ட கேக்குற எப்படி இருக்குன்னு சொன்னது அவ.
சரி வா கழிச்சு போ. இந்த எப்படி பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு எடிட் பண்ணி போஸ்ட் போடு.
கிளம்புங்க. நான் ஏன் போஸ்ட் பண்ணணும்? உனக்கு தேவைன்னா நீ தான் போஸ்ட் போடணும்.
போஸ்ட் போட்டு கிளம்புறாங்க. வேண்டாம்.
சரி, போஸ்ட் போட்டு கிளம்புங்க.
சரி, பிராங்க் எப்படி இருக்குன்னு சொல்லுக்கா.
இவ வந்து சாப்பாட்டுல வந்து அன்னபூரணி வந்து திவ்யா அன்னபூரணி அம்மா.
கேவலமா இருக்கு, கேவலமா இருக்கே. எந்த ரீசன் சொல்லி நீங்க என்னை இக்னோர் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, இரிட்டேட்டிங் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, போய் போய் ஒரு
இதை விட ஹைலைட்டு எல்லாம் புருஷன் அடிக்க வந்தாதான் பொண்டாடி பயந்துட்டு ஓடுவாங்க.
சோத்து பிரச்சனை பெரும் பிரச்சனை எனக்கு.
இது எங்கேயோ கோமாளியாட்டு இருக்கு, ஓடுது எங்கேயோ ஏழூருக்கு.
என்ன அடிக்கிறேன் என்னன்றேன்,
சாரி, மன்னிச்சிடு.
நானு
விளக்கணும் நான். என்னைக்காவது ஒரு நாள் இப்படி பண்ண போறீங்க, சத்தியமா நீ என்கிட்ட வாங்கிடுவாடி.
நானு
நான் ரொம்ப டென்ஷன் ஆனா அடிச்சிருவேன் நானு. உன்னை அடிக்க முடியாதுதான் இப்போ இவர் வாங்கினாரு.
நீ வேற நடிக்கிற, கழுத்துல அடி கம்மு.
சரி, என்னையும் கொஞ்சம் பிராங்க் முடிக்கலாம்.
இவங்களை பிராங்க் பண்ண போயிட்டு கொஞ்சம் பிராங்க்,
கிசிங் பிராங்க், இது கிசிங் பிராங்கா?
இரிட்டேட்டிங் பிராங்க் இல்ல, கிஸ்ஸிங் பிராங்க்.
சரி, பிராங்க் எப்படி இருக்குன்னு டக்குன்னு சொல்லு.
கேவலமா, உண்மையாவே கேவலமா இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து நானே தலைவலி இருக்கிற காலையில நான் எப்படி இருந்தாலும் உனக்கு தெரியும்ல, கோல்டு பயங்கரமா.
சரி, பிளக்கிங் பண்ண போலாம், மணி ஆயிடுச்சு, 7:20 ஆயிடுச்சு.
ஆமா போலாம், மணி ஆயிடுச்சு.
காய்ஸ், இந்த பிராங்க்
லைவ் வேற போடணும் நம்ம இன்னைக்கு.
இன்னைக்கு 8 மணிக்கு.
வந்து உங்களுக்கு பிடிச்சாக்க மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து என்ன vlog பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம.
மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த பிராங்க் வந்து ஐயோ எனக்கு நெஞ்சு மாரடைப்பு வராது குறை.
எனக்கு தான் கையை வலிக்குது, கையில் அடிச்சு புடவையில அடிச்சு, இவ வேற மண்டையில இப்படி அடிச்சு. பொம்பளைங்களா இருக்குங்களா லம்பாடிங்க.
ஐயோ நான் என்னை சொல்லாத, இதோ உட்காந்துட்டு ஒரு குத்துக்கல்லாட்டம்.
அவனாவது ஒரு ஒரு சரி நம்மள இப்படி சொல்றாளே அடிச்சா, நீ வந்து பிராங்க்னு பிடிச்சி அடிச்ச பாரு என்னைய மண்டையில.
முடியல.
சரி okay, just for prank, பிராங்கா பாருங்க.
Okay okay guys.
ஸோ திவ்யாக்காவும் டென்ஷன் ஆனதுனால தான் அந்த மாதிரி பேசினாங்க. இல்லைன்னா அந்த மாதிரி பேச மாட்டாங்க. இல்லைன்னா மதன் இந்த எருமை வந்து என்னை குழந்தை மாதிரி பார்த்துக்கிறத விட திவ்யாக்கா தான் என்னை வந்து குழந்தை மாதிரி பார்த்துக்கிறது. இந்த எருமை சொல்லு.
எனக்கு அதுதான் அங்க கொடு செம்ம கோவம் வந்துச்சு. அதனால தான் உன்னை போட்டு வெளுத்தேன் நான். உன்னை வெளுக்க முடியலன்றதுக்காக தான் அவனை போட்டு வெளுத்தேன்.
அவங்க ரெண்டு பேரும் அண்ணி நாத்தனார் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க.
அவனுக்கு நல்லாவே தெரியும், நீ சாப்பிடலன்னா அவனுக்கு ஊட்டி விடுவேன்னு அவனுக்கு தெரியும். அவனும் வந்து உன் கூட சேர்ந்துன்னு பேசும்போது எனக்கு இன்னும் டென்ஷன் ஆயிடுச்சு.
அவங்க ரெண்டு
அதான் அப்படியே வச்சு வெளுத்து அப்படியே உன்னை
பேரும் அண்ணி நாத்தனார் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க காய்ஸ். ஏதோ இந்த என்ன சொல்றது, இந்த வீடியோவில் வேணா அப்படி தெரியலாம். ரியல் லைஃப்ல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேரும் அவ அம்மா அவ புள்ள மாதிரி தான் இருப்பான். நான் அவ்வளவா பெருசாலாம்
கண்டுக்க மாட்டாங்க கௌசிய.
கௌசியை கண்டுக்க மாட்டேன் பெருசா. ஏன்னா நம்ம பாசம் வந்து எப்பயுமே உள்ளதான் இருக்கும். பசங்க எப்பயுமே அப்படித்தானே. அதனால நான் அப்படிதான்.
வெளில காமிச்சா அவரு யாராவது கடத்தின்னு போயிடுவாங்க. அதனால
ஆமா, அது என்கிட்டன்னு இல்ல, திவ்யாக்காயிட்டையுமே அப்படிதான் இருப்பான்.
நல்லா காமிச்சா சீன் போடுவாளுங்க யாரா இருந்தாலுமே.
என்கிட்டயுமே என் மேலேயே பாசம் இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ளதான் இருக்கு, வெளில காமிக்க மாட்டேன்.
என் தம்பி, என் தங்கச்சி, அம்மா, லொட்டு லொசுக்கு எல்லாருக்கிட்டையுமே வெளில காமிச்சிக்க மாட்டேன். எனக்கு அப்படி தெரியாது. அது என்னமோ தெரியல, அப்படி பழகிடுச்சு.
சரி ஓகே, இந்தாங்க நல்லா போயிட்டு வா.
Okay okay, bye bye.
நல்லா பண்றேன், நான் பண்றேனோ இல்லையோ
பாருங்க கைஸ், பிராங்க். சரி பிராங்காக லைட்டா நடிச்சா
ஞாபகம் இருக்கா?
அது வேற இது வேற.
என்ன வேற ரெண்டு ஒண்ணா.
Okay bye சொல்லிடலாமா?
Okay bye,
சரி ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பிராங்கோட உங்க எல்லாரையும் பார்க்குறோம்.
bye.
டாடா.
love you all.